நான் முதல் முதல்ல வேலை பார்த்த இடத்துல நல்ல salary hike, incentive, rewards, recognition இதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கிற அந்த சமயத்துல திடீர்னு ஒரு நாள் நான் வேலையை விட்டுட்டேன். அந்த வேலையை விட்டதுக்கான காரணங்கள் ரொம்ப ரொம்ப சாதாரணமானது. இந்த மாதிரி நடக்கிறது எனக்கு முதல் தடவை கிடையாது. பல சமயங்கள்லையும் என் லைஃப்ல நல்லா போயிட்டு இருக்கிற சமயத்துல அதுல இருந்து மொத்தமா கைவிட்டுட்டு வேற ஒரு விஷயத்துக்கு தாவி இருக்கேன். பல விதமான பயிற்சிகளை எடுத்து ஒரு விஷயத்துல அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற சமயத்துல ஏதோ ஒரு விதத்துல எனக்கு உடம்பு சரியில்லாம போய் அந்த விஷயத்த அடியோட கைவிட வேண்டிய நிலைமை எனக்கு பல சமயங்கள்ல நேர்ந்திருக்கு. உண்மையை சொல்ல போனா என்னுடைய வெற்றியை, என்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நானே தடுத்துக்கிட்டு இருந்திருக்கேன். இதே விதமான அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கலாம். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை மாத்தணும்னு நினைச்சிருப்பீங்க, அதுக்கான கோல் செட் பண்ணிருப்பீங்க, அதுக்கான முழு எஃபர்ட்டையும் போட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த விஷயம் கரெக்டா உங்களுக்கு கிடைக்க போற அந்த சமயத்துல இது எல்லாத்தையும் மொத்தமா விட்டுட்டு வேற ஏதோ ஒரு புது விஷயத்துல உங்களை நீங்களே டிஸ்ட்ராக்ட் பண்ணிருப்பீங்க. இல்ல நீங்க செய்ய வேண்டிய அந்த கடைசி செயலை செய்யறதுக்கு முன்னாடி டிலே பண்ணிருப்பீங்க, அவாய்ட் பண்ணிருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்துல அந்த வெற்றியை நீங்க தடுத்து நிறுத்தி இருப்பீங்க. இதுக்கான காரணம் தான் Self Sabotage. தமிழ்ல சொல்லணும்னா சுய நாச வேலை அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய லைஃப நாமளே கெடுத்துக்கிறது. தன்னுடைய முன்னேற்றத்துக்கும் சந்தோஷத்துக்கும் தானே ஒரு எதிரியா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல சமயங்கள்ல ஆமான்னு தான் சொல்லணும். இந்த Self Sabotage எதனால ஏற்படுது? இது உங்களுடைய லைஃப்ல என்ன விதமான நெகட்டிவ் தாக்கத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு? இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? இது எல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நீங்களும் உங்களுடைய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் இதே மாதிரி தடுத்து நிறுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமா நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற விஷயங்களை உடனடியா உங்க லைஃப்ல கடைபிடிக்கவும் தொடங்குங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, law of attraction, self improvement, personality development இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல தான் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல எல்லாம் ஆர்வம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம Self Sync School Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நான் வீடியோவோட தொடக்கத்துல சொன்ன மாதிரி நாமளே பல சமயங்கள்ல நம்ம லைஃப்ல நடக்கவிருக்கிற நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்திடுவோம், இல்ல அதுல இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருப்போம். அதன் பிறகு நமக்கு நாமளே இந்த கேள்விகளை கேட்டுட்டு இருப்போம். நான் ஏன் அந்த கடைசி கட்ட முயற்சியை எடுக்கல? நான் ஏன் என்னுடைய அந்த முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துறேன்? ஒவ்வொரு தடவையும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டு அதை செய்யாம அதுல இருந்து விலகி போறேன் அப்படின்ற கேள்விகள் உங்க மனசுல தொடர்ந்து ஏற்பட்டுட்டு இருக்குன்னா நீங்க உங்க லைஃபை தொடர்ந்து Self Sabotage பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இந்த Self Sabotage அப்படிங்கிறது நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு சோம்பேறித்தனம் கிடையாது. இது நம்மளுடைய மனசு நமக்காக ஏற்படுத்திக்கிற ஒரு பாதுகாப்பு அரண்னு சொல்லலாம். யாராவது அவங்களுடைய வாழ்க்கை கெடணும்னா அவங்களே நாச வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கான பதில தெரிஞ்சுக்க நம்மளுடைய மனசை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கணும். இந்த Self Sabotage அப்படிங்கிறது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டா நம்மளுடைய மனசுக்கு முதல்ல ஃபெமிலியாரிட்டி தான் ரொம்ப முக்கியம். அதாவது அதுக்கு பழக்கமான விஷயங்களே தான் அது தொடர்ந்து தேடத் தொடங்கும். உங்களுடைய கரண்ட் சிச்சுவேஷன் என்னதான் ரொம்பவும் பெயின்ஃபுல்லா இருந்தாலும், ரொம்ப பிரச்சனைகள்னால சூழப்பட்டு இருந்தாலும், உங்களுடைய மனசை பொறுத்த அளவுக்கு இதுதான் அதுக்கு ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு சிச்சுவேஷன். நீங்க நிறைய பேரை பார்த்திருக்கலாம், சின்ன வயசுல இருந்தே ரொம்பவும் பிரச்சனைக்குரிய ஒரு குடும்பத்திலேயே வளர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல கடன்கள், சண்டைகள், சச்சரவுகள் இது எல்லாமே ரொம்ப காமனான ஒரு விஷயமா இருக்கும். இந்த பர்சன் திருமணமாகி அவங்களுடைய குடும்பத்தை அமைச்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவும் இதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் அவங்களுடைய லைஃப்ல ரிப்பீட் ஆகும். இதுக்கு காரணம் அவங்களுடைய மனசு அந்த சண்டை சச்சரவுகளுக்கு பழகி போனதுதான். என்னதான் இந்த சண்டைகள், கடன்கள், சச்சரவுகள் இது எல்லாமே மனசுக்கு வலி தந்தாலும் அவருடைய மனசுக்கு இந்த வலி தான் ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த பரிச்சயமான விஷயத்துல இருந்து வெளிவர்றதுக்கு அவங்களுடைய மனசு தயாராகி இருக்காது. அதனால என்னதான் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான பார்ட்னர் அவருக்கு கிடைச்சிருந்தா கூட அவர் எப்படியாவது ஒரு விதத்துல அவருடைய லைஃப்ல தொடர்ந்து இதே சண்டைகள், சச்சரவுகள், கடன்கள் இதெல்லாம் இருக்கும்படி பாத்துக்குவாரு. மனசுக்கு எப்பவும் தெரிஞ்சதுதான் பிடிக்கும், தெரியாததை பார்த்து அது எப்பவுமே பயப்படும். நீங்க இன்னைக்கு உங்களுடைய லைஃப நான் உடனடியா மாத்தணும், இன்னைக்கு நீங்க நான் இந்த பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே வரணும், நான் என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணலாம். ஆனா உங்களுடைய மனசுக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பயத்தை கொடுக்கும். ஏன்னா மாற்றம்ங்கிறது புது அடையாளத்தை கொண்டு வரும், புது எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொண்டு வரும், புது விதமான பொறுப்புகளை, ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த விதமான புது விஷயங்கள் அத்தனையும் நம்மளுடைய மூளையானது முதல்ல டேஞ்சர்ன்னு தான் நினைக்கும். அதனாலதான் ஒரு பக்கம் நம்ம என்னதான் புது வாழ்க்கையை நோக்கி போகணும்னு நினைச்சாலும் நம்மளுடைய மூளையானது இது எல்லாத்தையும் ஒரு த்ரெட்டா, நம்மளுக்கு எதிரான ஒரு ஆபத்தா அது கருதுறதுனால நீங்க எடுக்கிற முயற்சிகளை ஏதோ ஒரு விதத்துல அது தடுத்து நிறுத்தி உங்களை பழைய வாழ்க்கையிலேயே ஸ்டக் ஆகி நிக்க வச்சிரும். இன்னும் இதை எளிமையா சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, தெரியாத தேவதை விட தெரிஞ்ச பேயே மேல் அப்படின்னு சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வாக்கியம் நம்மளுடைய மைண்டுக்கு ரொம்பவே பொருந்தக்கூடிய ஒண்ணு. என்னதான் பெயின்ஃபுல் சுச்சுவேஷனா இருந்தாலும் இதுதான் எனக்கு தெரியும், இதை சமாளிக்கிற முறையை தான் நான் இதுவரைக்கும் கத்துட்டு இருக்கேன், இங்க எப்படி சர்வைவ் ஆகுறதுங்கிறது தான் எனக்கு தெரியும். நீ காட்டுற இந்த புது வாழ்க்கையோ, இந்த சந்தோஷமான வாழ்க்கையோ, நிம்மதியான வாழ்க்கையோ எனக்கு கொஞ்சமும் பரிச்சயம் இல்லாத ஒரு விஷயம், அதுக்கு நான் தயார் இல்லை அப்படிங்கறத தான் உங்களுடைய மைண்ட் செல்ஃப் சபட்டாஜ் மூலமா உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லுது. இதனாலதான் நீங்க பல சமயங்கள்லையும் வெற்றி பெறுவதற்கான அந்த செயல்கள்ல இருந்து விலகுறீங்க, அதற்கான சரியான முயற்சிகளை தொடர்ந்து தள்ளி போட்டுக்கிட்டே வர்றீங்க. இந்த சுய நாச வேலைங்கிறது நம்மளுடைய டெய்லி லைஃப்ல எப்படி நம்மளை அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கறத அடுத்து நம்ம பார்க்கலாம். இதற்கான வேலைகள்ன்றது ரொம்ப ஆப்வியஸா, ரொம்ப வெளிப்படையா தெரியக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது எப்படி நடக்குதுன்னு நீங்களே அறியாத விதமா ரொம்ப சட்டிலா தான் உங்களுடைய மைண்ட் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும். அது உங்களுக்கு ஒரு நாச வேலைன்னு கூட தெரியாது. முதல் விஷயம், ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டா இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்மளுடைய மைண்ட் சொல்லாது. அது மெல்ல இந்த விஷயத்தை எப்படி பண்ணணும்னா, நாளைக்கு பண்ணிக்கலாமே, இதுக்கு ஒரு நல்ல நாள் வந்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சுக்கலாமே, இந்த இந்த தகவல்கள்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா நீ இதை Start பண்ணலாமே அப்படின்னு இன்டைரக்டா உங்களை தள்ளி போடுற பழக்கத்தை நோக்கி திருப்பும். இல்லைன்னா என்ன சொல்லும்னா, நீ இந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லும். ப்ரிப்பரேஷன்றதே உங்களை அடுத்த வேலை செய்ய விடாம தடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடெக்ஷனா அமைஞ்சிரும். அடுத்ததா எப்படி இந்த சுயநாச வேலை உங்களுடைய டெய்லி லைஃப்ல தெரியும்னா, பெர்ஃபெக்ஷனிசம் மூலமா. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு காரியத்துல இறங்குறதுக்கு எனக்கு பெர்ஃபெக்டான டைம் அமையணும், இல்ல பெர்ஃபெக்டான மூடு கிடைக்கணும், இல்ல பெர்ஃபெக்டா நான் அதை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கணும், அப்படின்னா தான் நான் அதுக்குள்ள இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ந்து நல்ல நேரத்துக்காகவும் நல்ல மூடுக்காகவும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த வெயிட்டிங்கிறது என்னைக்காவது முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. இந்த பழக்கம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர்ட்ட நீங்க பார்க்கலாம். அவங்க எல்லா விஷயத்தையுமே எனக்கு பெர்ஃபெக்டா எனக்கு பண்ணணும், அந்த பெர்ஃபெக்ட் டைம் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் இதை தொடங்குவேன் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருப்பாங்க. இந்த பெர்ஃபெக்ஷன்றது வேற ஒண்ணும் கிடையாது, பயம் தான் உங்க மனசுல பெர்ஃபெக்ஷனிசமா வெளிப்படுது. மூணாவதா இந்த சுயநாச வேலை செய்யற ஒரு விஷயம் தான் உங்களுடைய நெகட்டிவ் செல்ஃப் டாக். நீங்க முன்னேற்றத்தை நோக்கிய அந்த செயல்ல இறங்கும் போது உங்களுடைய உள் மனசானது, இந்த செயல் இப்ப இறங்கிட்டா மட்டும் நீ சாதிச்சிருவியா, இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி நீ பல முறை இப்படிதான் இறங்கியிருக்க, ஆனா ஒண்ணுத்துலயும் நீ வெற்றி அடைஞ்சதே கிடையாது, இந்த தடவை மட்டும் நீ எப்படி ஜெயிப்பேன்னு நினைக்கிற அப்படின்னு தொடர்ந்து உங்க மனசுல அந்த செல்ஃப் டாக் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த செல்ஃப் டாக் ஆனது உங்களை அந்த செயலை செய்ய விடாம தடுத்து நிறுத்துறதுக்காக ஏற்படுறதுதான். என்னுடைய லைஃப்லயுமே இந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக் ஆனது பல சமயங்கள்லயும் என்ன ஒரு வேலை செய்யறதுல இருந்து தடுத்து நிறுத்தி இருக்கு. அந்த வேலை சரியா தான் போய்கிட்டு இருக்கும். நிஜமாவே அந்த வேலையில நான் ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பேன். ஆனாலும் அந்த சமயத்துல என்னுடைய மனசானது திடீர்னு எனக்கு எதிராக வேலை செய்ய தொடங்கும். இல்ல நீ என்னதான் இப்ப வரைக்கும் நல்லா செஞ்சுட்டு இருந்தாலும் இனிமே நீ நல்லா செய்வேன்னு எப்படி சொல்ல முடியும், இனிமே தான் கஷ்டமான பார்ட்டே இருக்கு, இது வரைக்கும் நீ ரொம்ப ஈஸியா இருந்ததுனால ஈஸியா பண்ணிட்ட, இப்ப டைமும் உனக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, ஆனா இதுக்கப்புறமும் அப்படிதான் அமையும்னு என்ன நிச்சயம் இருக்கு, அந்த டிஃபிகல்ட் பார்ட்டை நீ சமாளிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி உள்ள இருந்து அது செல்ஃப் டவுட்ஸை கிரியேட் பண்ண தொடங்கிரும். இதுலயே பல சமயங்கள்ல நான் ரொம்பவும் தைரியம் இழந்து என்னுடைய கான்பிடன்ஸை இழந்து அந்த வேலைகளை கைவிட்டிருக்கேன். இதே வேலையை உங்களுடைய மனசும் உங்களுக்கு செய்தான்றதை பாருங்க. நாலாவது விஷயம், உங்களுடைய மனசு முன்னேற்றத்தை விடவும் கம்ஃபர்ட்டை முன்னிலைப்படுத்த தொடங்கும். உதாரணத்துக்கு உங்க முன்னாடி எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் திடீர்னு உங்களுடைய போனை எடுத்து ஸ்க்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுலயே உங்களுக்கு நேரம் போறதே தெரியாது. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா, ஐயோ எனக்கு இவ்வளவு வேலைகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இப்படி போன்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைப்பீங்க. இது உங்களை அறியாம நடக்கிற விஷயம் கிடையாது, உங்களுடைய மனசு தான் இதை ஏற்படுத்துது. இதே மாதிரி வேலை இருக்கிற சமயத்துலதான் நம்மளுக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிடலாமே அப்படின்னு தோணும், இல்ல கொஞ்ச நேரம் டிவி பாத்துக்கலாமேன்னு தோணும், இல்ல நேத்து நான் சரியாவே தூங்கல அதனால இன்னைக்கு எனக்கு எக்ஸ்ட்ராவா சில மணி நேரமாவது தூக்கம் தேவைப்படுது அப்படின்னு சீக்கிரமா தூங்க போக சொல்லும். இல்ல திடீர்னு ரொம்ப நாளா பேசாத ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி இப்ப மணிக்கணக்கா உட்கார்ந்து பேசிட்டு இருப்போம். இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ பல முறை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கும்போது தான் அதுக்கு சம்பந்தமே இல்லாத அன்இம்பார்ட்டன்ட் டாஸ்க்ல தொடர்ந்து நம்மளுடைய நேரத்தை நம்ம வீணடிச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா ஐயோ இந்த வேலை இருக்கே அப்படின்னு சொல்லி பரபரப்பா ஏனோ தானோன்னு அந்த வேலையை நம்ம அரைமனசா செஞ்சு முடிப்போம். நம்மளுடைய மனசானது தொடர்ந்து வேலைகளை நீ செய்ய வேணாம், கொஞ்சம் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, உனக்கு ரெஸ்டும் தேவைதான் அப்படின்னு உங்களை சொல்லி சொல்லி அதே ட்ராப்ல தொடர்ந்து வச்சிருக்கும். இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே போக விடாம உங்களுடைய முன்னேற்றத்தை தொடர்ந்து அது தள்ளி போட்டுட்டே வரும். இந்த மாதிரி தான் உங்களுடைய டெய்லி லைஃப்ல இந்த Self Sabotage அப்படிங்கிறது நீங்களே கண்டுபிடிக்க முடியாதபடி மறைமுகமா உங்களுடைய மொத்த வாழ்க்கையிலையும் ஊடுருவி உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுய நாச வேலை எப்படி உங்களுடைய டெய்லி லைஃப்ல நடக்குதுன்னு பார்த்துட்டோம். இப்படி தொடர்ந்து உங்களுடைய மைண்டானது உங்களை Self Sabotage பண்றப்போ அது உங்களுடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்குதுன்னு அடுத்து பார்க்க. முதல்ல நீங்க அதே சைக்கிள்ல தொடர்ந்து ஸ்டக் ஆகி நின்னுட்டு இருப்பீங்க. நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். பட் அதுக்குண்டான பலன் எதையுமே நீங்க பார்க்க மாட்டீங்க. உங்க லைஃப்ல ப்ராக்ரஸ் இல்லாததுனாலேயே தொடர்ந்து நீங்களே உங்களை பிளேம் பண்ணிக்கிருவீங்க, இல்ல சுத்தி இருக்கிறவங்களை பிளேம் பண்ணுவீங்க, ரொம்பவும் ஃப்ரஸ்ட்ரேட்டடான ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க. அடுத்தது சுய நம்பிக்கையை மொத்தமா இழந்துருவீங்க. ஏன்னா இந்த Self Sabotage இருக்கிறப்போ என்னவாகும்னா, நீங்க ஒவ்வொரு முறையும் நான் இந்தந்த காரியங்கள்லாம் செய்யணும், இந்த விஷயங்கள்லாம் நாளைக்கு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தூங்க போவீங்க. நான் அடுத்த நாள் எழுந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் பழைய விதமாவே நடந்துகிட்டு அந்த காரியங்கள் எதுவுமே செய்யாமலேயே தான் அந்த நாள் தூங்க போவீங்க. இப்படி தொடர்ந்து உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற ப்ராமிசஸை நீங்க பிரேக் பண்ணிட்டே இருக்கிறதுனால உங்க மேல நீங்க வைக்கிற நம்பிக்கைன்றது சுத்தமா குலைஞ்சிரும். இந்த மாதிரி நீ பல முறை பல விஷயங்களை செய்யறேன்னு தொடங்கிட்டு அதை அப்படியே அப்படியே விட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்கை கொண்டு வந்துரும். உங்க மேல இருக்கிற ட்ரஸ்ட்டை சுத்தமா இது இல்லாம பண்ணிடும். அடுத்தது இது உங்களுக்குள்ள குற்ற உணர்வையும் அவமான உணர்வையும் ஏற்படுத்திடும். உங்களுக்குள்ள அளப்பரிய திறமை இருக்கு, அன்லிமிட்டெட் பொட்டன்ஷியல் இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஆனா அதை நோக்கி நீங்க எந்த முயற்சியும் செய்யாததுனாலையும் ஒவ்வொரு முறையும் உங்களுடைய ப்ராமிசஸை நீங்களே பிரேக் பண்றதுனாலையும் உங்களுடைய மனமானது ரொம்ப அதிகப்படியான குற்ற உணர்ச்சியில போய் விழுந்துரும். இப்படி விழுறப்போ இந்த எமோஷனல் பெயின்ல இருந்து வெளிவர்றதே உங்களுக்கு ரொம்பவும் சிரமமான ஒரு காரியமாயிடும். நிறைய பேருக்கு மனசனுடைய இந்த நடவடிக்கைகள் பத்தி சரியான புரிதல் இல்லாததுனாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு எதிரா போராடணும்னு களத்துல இறங்குவாங்க. இது அவங்களுடைய சோம்பேறித்தனம் அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிரான ஸ்டெப்ஸை எடுக்க தொடங்குவாங்க. உதாரணத்துக்கு, ரொம்பவும் நான் செல்ஃப் டிசிப்ளின்டா மாறுறேன், என்னுடைய மைண்ட் செட்டை நான் ஸ்ட்ராங்கா மாத்துறேன் அப்படின்னு இந்த மாதிரி நீங்களும் யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா, ஒரு சில நாட்களுக்கு தொடர்ந்து உங்களை நீங்களே பனிஷ் பண்ணியிருப்பீங்க. செல்ஃப் டிசிப்ளின்ற பேர்ல உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த பிஹேவியர்ன்றது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா திருப்பியும் உங்க லைஃப்ல ஏற்பட தான் செய்யும். சோ இது ஒரு பெரிய பொதக்குழி மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிரும். நீங்க ஒவ்வொரு தடவையும் இதை பார்ப்பீங்க, இதுல இருந்து வெளியே வரணும்னு இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் பண்ணுவீங்க, ஃபோர்ஸ் பண்ணுவீங்க. ஆனா திருப்பவும் அந்த பழைய பேட்டர்ன்லயே போய் விழுந்துருவீங்க. இது உங்களுக்குள்ள மேலும் மேலும் ஃப்ரஸ்ட்ரேஷனையும் எமோஷனல் பெயினையும் அதிகரிக்குமே தவிர எந்த விதத்திலையும் உங்களுக்கு இதுல இருந்து ரிலீஃபை கொடுக்காது. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களை நீங்களே ஃபோர்ஸ் பண்ணிக்கிறது கிடையாது, உங்களை காம் டவுன் பண்ணிக்கிறது தான். முக்கியமா உங்களுடைய மனசுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் சேஃபான ஒரு விஷயம்னு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை சாத்தியப்படுத்தக்கூடிய அஞ்சு ஈஸியான பிராக்டிக்கல் வேஸை பத்தி தான் நான் அடுத்து சொல்ல போறேன். முதல் வழி, முன்னேற்றத்தை பார்த்து பயப்படுறதை நிறுத்து. நீங்க முன்னேற்ற பாதையில போறீங்க, இல்ல புதுசா ஒரு விஷயத்தை எடுத்து பண்றீங்க அப்படின்னாலே உங்களுடைய மனசானது பயத்தை நோக்கி தான் போகும். அந்த பயம்ங்கிறது நார்மல் தாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது சரியா நடக்குமா, இதுல நீ ஜெயிச்சிருவியா, இதுல நிச்சயமா வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற அந்த டவுட், அந்த கேள்விகள், அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக் இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா அந்த பயத்துல இருந்து தான் வருது. இந்த பயமானது நார்மல் தான் உங்களுடைய மனசுக்கு நீங்களே சொல்லிக்கணும். இந்த மாதிரி நான் புது விஷயத்தை நோக்கி, புது செயல்களை நோக்கி நான் போறப்போ என்னுடைய மனசு பயப்படதான் செய்யும், ஆனாலும் நான் தைரியத்தோட அடுத்த அடி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. ரெண்டாவது வழி, உங்களுடைய வாழ்க்கையை மாத்தணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனடியா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வராதீங்க. அப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்பதான் உங்களுடைய மைண்ட் அதை அதிகமா எதிர்க்க தொடங்கும். அதனால அந்த மாற்றத்துக்கான ஒரு சின்ன ஸ்டெப்ஸா எடுத்து வைக்க தொடங்குங்க. நீங்க சின்ன சின்ன ஸ்டெப்ஸா எடுத்து வைக்கிறப்போ உங்களுடைய பிரெயின் ஆனது அதை அன்சேஃபா ஃபீல் பண்ணாது. அந்த சின்ன சின்ன அடிகள் மூலமா நீங்க நினைக்கிற அந்த பெரிய மாற்றத்தை நோக்கி போங்க. இன்டென்சிட்டியை விடவும் கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். அதனால சின்ன மாற்றங்கள் மூலமா அந்த பெரிய வெற்றியை அடையிறதுக்கான வழியை தேடுங்க. உதாரணத்துக்கு நீங்க உங்களுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்கலாம். உடனடியா நான் நாளைக்கே போய் ஒரு ஜிம்ல ஒரு வருஷத்துக்கான மெம்பர்ஷிப் எடுக்க போறேன், டெய்லி காலையில ரெண்டு மணி நேரம் இனிமே ஜிம்ல தான் கழிக்க போறேன், என்னுடைய முழு டயட்டையும் நான் மாத்திர போறேன், ஜங்க் ஃபுட் எல்லாத்தையும் உடனடியாக ஸ்டாப் பண்ணிட போறேன், சுகர் எதுவும் நான் சாப்பிட போறது கிடையாது அப்படின்னு ஒரு நாள் காலையில எழுந்து ஃபுல் வாழ்க்கையும் மாத்த போறேன் அப்படின்னு ஒரு பெரிய முடிவா எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய முடிவா எடுக்கிறப்போ அடுத்த சில நாட்கள்லயே உங்களுக்கே தெரியும் அந்த பழைய பேட்டர்னுக்கு ஈஸியா போயிடுவீங்க. உடனடியா இந்த பெரிய மாற்றங்களை கொண்டு வராம ஃபர்ஸ்ட் என்னுடைய லைஃப்ல சின்னதா சில மாற்றங்களை கொண்டு வர போறேன். சுகர் மூணு ஸ்பூன் ஒரு நாள் எடுத்துட்டு இருக்கேன்னா இனிமே அதை ரெண்டு ஸ்பூனா குறைக்க போறேன். ஜிம்முக்கு ஃபர்ஸ்ட் நான் போறதுக்கு முன்னாடி டெய்லி காலையில ஹாஃப் அன் அவர் வீட்டு பக்கத்துல இருக்கிற பார்க்லயே நடந்து வர போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன சின்ன ஸ்டெப்ஸா எடுத்துட்டு அதை உங்க லைஃப்ல நீங்க கடைபிடிக்கிறப்போ அது உங்களுக்கு ஈஸியாவும் இருக்கும். இதை உங்களுடைய மனசானது ஒரு பெரிய மாற்றமா நினைச்சு பயந்துக்காம உங்க கூட ஒத்துழைக்க தொடங்கும். மூணாவது வழி, உங்களுடைய செல்ஃப் ட்ரஸ்ட்டை வளர்த்துக்கோங்க. இந்த செல்ஃப் ட்ரஸ்ட்டை எப்படி வளர்த்துக்கிறதுனா, உங்களுக்கு நீங்களே பெரிய ப்ராமிசஸ் எதுவும் பண்ணாம சின்ன சின்ன ப்ராமிசஸ் பண்ணி அந்த ப்ராமிசஸை நிறைவேத்துங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு தினமும் காலையில எட்டு மணிக்கு மேல எழுந்துதான் பழக்கம் அப்படின்னா, உடனடியா நான் நாளையில இருந்து அஞ்சு மணிக்கு எழுந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. நாளையில இருந்து நான் ஏழே முக்காலுக்கு எழுந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுடைய அலார்ம ஒரு பதினைந்து மினிட்ஸ் முன்னாடி வச்சு பழகுங்க. அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறத விடவும் இந்த மாதிரி கால் மணி நேரம் முன்னாடி எழுந்துக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான செயலா இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராமிஸா உங்க மைண்டுக்கு பண்றப்போ நீங்க அதை நிறைவேற்றவும் செய்வீங்க. இப்படி சின்ன சின்ன ப்ராமிசஸா பண்ணி அந்த ப்ராமிசஸையும் நிறைவேற்றிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய மனசு இவர் சொன்னா அந்த விஷயத்தை செய்யறாரு, அதனால இவரை நம்ம நம்பலாம், அடுத்த முறை இவர் சொல்ற வாக்க கண்டிப்பா காப்பாத்துவாரு அப்படின்னு உங்களை நம்ப தொடங்கும். நாலாவது வழி, உங்களை நீங்களே கிரிட்டிசைஸ் பண்ணாம உங்களை புரிஞ்சுக்கிட்ட இடத்துல இருந்து பார்க்க தொடங்குங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு காரியம் எடுத்துட்டு செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனா செய்யல, தள்ளி போட்டுட்டே வர்றீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் என்னால இந்த விஷயத்த செய்ய முடியல, ஏன் எப்பவுமே நான் ஒரு ஃபெயிலியராவே இருக்கேன், எடுத்துக்கிட்ட காரியத்தை செய்ய மாட்டேங்கிறேன், ஒரு சோம்பேறியா இருக்கேன் அப்படின்னு உங்களை நீங்களே தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. வார்த்தைகளால காயப்படுத்திக்காதீங்க. மெல்ல ஒரு புரிஞ்சுக்கிட்ட இடத்துல இருந்து உங்களை நீங்களே அணுகுங்க. எதை பார்த்து நான் பயப்படுறேன், எதனால நான் ஒவ்வொரு நாளும் தள்ளி போட்டுட்டே இருக்கேன், ஏன் இந்த காரியம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா தோணுது அப்படின்னு மெல்ல பரிவோட உங்களை நீங்களே சாஃப்டா அணுக தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் உங்களை நம்ப தொடங்கும். அது உங்ககிட்ட உண்மையான ரீசன்ஸை கொண்டு வந்து கொடுக்க தொடங்கும். அப்படி இல்லாம அதுகிட்ட நீங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா கேள்விகள் கேட்கறீங்க, அதை திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய மைண்ட் உங்ககிட்ட ஓப்பன் அப் ஆகாது, உங்களுக்கு அது கோஆபரேட் பண்ணவும் செய்யாது. ஸோ உங்ககிட்டயே அதிக கம்பேஷனோட புரிதலோட நடந்துக்க தொடங்குங்க. அஞ்சாவது வழி என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோல சொல்லிட்டு வந்த இந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு உபயோகமா இருக்கு, உங்க லைஃபோடைய முன்னேற்றத்துக்கு இது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. உங்களுடைய மைண்டும் இந்த மாதிரி தொடர்ந்து உங்களை செல்ஃப் சபட்டாஜ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் இந்த வீடியோல சொன்ன மாதிரி உங்களுடைய பேட்டர்ன்ஸ் என்னங்கிறத கண்டுபிடிங்க. உங்களுடைய மைண்ட் எதனால இந்த வேலையை செய்யுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுகிட்ட புரிதலோட நடந்துக்கோங்க. சின்ன சின்ன தொடர்ந்த செயல்கள் மூலமா உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிங்க. உங்களுடைய செல்ஃப் ட்ரஸ்ட்டை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பா நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்களை உங்க லைஃப்ல கடைபிடிக்க போறீங்க அப்படின்னா I trust my self அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யார் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.